நாமக்கல் மாவட்டத்தில் வரக்கூடிய திருச்செங்கோடு சட்டமன்ற தொகுதி, தொகுதி எண் தொண்ணூற்றி ஆறு. அங்கு தவெகவை சார்ந்த கொள்கை பரப்பு பொதுச் செயலாளர் எக்ஸ் IRS ஆஃபீஸர் அருண்ராஜ் அவர்கள் போட்டியிடுவார் அப்படின்னு செய்திகள் வந்துகிட்டே இருக்கு. இந்த காணொலியில் திருச்செங்கோடு தொகுதி பற்றியும் அங்கே யார் யார் இதுக்கு முன்னே வெற்றி பெற்றிருக்காங்க, அங்கே எந்த கட்சி பலமாக இருக்கிறாங்க, அருண்ராஜுக்கான வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கும் அப்படின்றத பற்றி தான் பேச போகிறோம். அருண்ராஜ் அவர்கள் IRS பணியில் இருந்தவர். வருமானத்துறையில் ஒரு பெரிய அதிகாரியாக பங்கி பணியாற்றியவர். ரெண்டாயிரத்தி ஒன்பது யூபிஎஸ்சி தேர்வில் வெற்றி பெற்று பணியாற்றியவர். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் அவர் தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்துவிட்டு அதன் பிறகு தமிழக வெற்றி கழகத்தில் இணைஞ்சார். அதற்கு பிறகு அவருக்கு வந்து கொள்கை பரப்பு பொதுச் செயலாளர் அப்படின்ற பதவி தமிழக வெற்றி கழகத்தில் கொடுக்கப்பட்டது. அங்கே இருக்கக்கூடிய ஒரு முக்கியமானவர்களில் ஒரு மிக முக்கியமானவராக arun raj IRS அவர்கள் இருக்கிறார். அவர் வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் திருச்செங்கோடு தொகுதியிலிருந்து போட்டியிடுவார் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இந்த காணொலியில் திருச்செங்கோடு தொகுதி, அந்த தொகுதியில் என்னென்ன பகுதிகள்லாம் வருது, அங்கே என்னென்ன சமுதாயங்கள்லாம் பெரும்பான்மை சமுதாயங்களாக இருக்குது, கடந்த தேர்தல்களில் யார் யார் வெற்றி பெற்றிருக்காங்க, இவருக்கான வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கும் அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நாமக்கல் மாவட்டத்தில் வரக்கூடிய ஆறு சட்டமன்ற தொகுதிகளில் ஒன்று தான் திருச்செங்கோடு சட்டமன்ற தொகுதி. அங்கே என்னென்ன பகுதிகள் வருது முக்கியமாக அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருச்செங்கோடு நகராட்சி, மல்லசமுத்திரம் பேரூராட்சி, எலச்சிப்பாளையம் ஊராட்சி ஒன்றியங்கள், இதெல்லாம் வரக்கூடிய ஒரு பகுதியாக இருக்குது. திருச்செங்கோடு எதுக்கு ஃபேமஸ் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா அர்த்தநாதீஸ்வரர் கோயில், உலக புகழ்பெற்ற சிவன் தலம். அது ஆண் பாதி பெண் பாதி அப்படின்றத உணர்த்தும் விதமாக இருக்கக்கூடிய ஒரு கோயில். அந்த கோயில் திருச்செங்கோடு சட்டமன்ற தொகுதியில தான் வருது. திருச்செங்கோடுல என்ன தொழில் இருக்குது, இல்லை என்ன ஒரு முக்கியமான ஒரு வருவாய்க்கு என்னவாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த லாரி இருக்கு இல்லையா, அந்த லாரி பாடிலாம் நாமக்கல்ல தான் அதிகமாக கட்டுவாங்க. அதில் திருச்செங்கோடுல இந்த போர்வெல் வாகனங்கள்லாம் இல்லையா, போர் போடுற லாரிஸ்லாம் இருக்கு இல்லையா, அது தயாரிக்கக்கூடிய இடங்கள் ப்ளஸ் அதனுடைய உறுதி உதிரி பாகங்கள் தயாரிக்கக்கூடிய இடம் திருச்செங்கோடா இருக்குது. இது இல்லாமல் டெக்ஸ்டைல்ஸ் ஜவுளி தொழிலும் அங்கே வந்து ஒரு பிரதான தொழிலாக இருக்குது. அது இல்லாமல் விவசாயமும் இருக்குது. ஸோ இதுதான் திருச்செங்கோடுனுடைய இது. அங்கே என்னென்ன சமூகங்கள் இருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா செங்குந்த முதலியார் அதிகமாக இருக்கிறாங்க, கொங்கு கவுண்டர்கள் அதிகமாக இருக்கிறாங்க, அது அதுக்கப்புறமாக கவுண்டர்களும் இருக்கிறாங்க, நாடார்கள் இருக்கிறாங்க, அது அருந்ததிய சமுதாயமும் இருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் அங்கே இருக்கக்கூடிய வாக்காளர் பட்டியலின் படி பார்த்தோம் அப்படின்னா ஒரு லட்சத்தி பன்னிரெண்டாயிரம் ஆண்களும் ஒரு லட்சத்தி பதினெட்டாயிரத்தி நூற்றி எண்பத்தி நான்கு பெண்களும் முப்பத்தி ஏழு பேர் மூன்றாம் பாலினமும் இருக்கிறாங்க. ஒட்டுமொத்தமாக பார்த்தோம் அப்படின்னா ரெண்டு லட்சத்தி முப்பதாயிரத்தி முந்நூற்றி பதினாறு. இந்த எஸ்ஐஆர் பணிகளுக்கு பிறகு இது வந்து குறைவதற்கான வாய்ப்புகள் இருந்து இருக்குது. ஒரு தொகுதியிலே ஒரு பத்தாயிரம் டு பதினஞ்சாயிரம் வாக்காளர்கள் நீக்கப்பட்டிருக்கிறாங்க. ஸோ எஸ்ஐஆர் அதுக்கப்புறமாக அதுக்கப்புறமா எஸ்ஐஆர் பணிகளுக்கு அப்புறமாக சேர்ந்தவங்க இந்த இறுதி வாக்காளர் பட்டியலில் தான் நமக்கு வந்து தெரியும். ஸோ இது வந்து ஒரு ஸ்லைட்டாக சேஞ்ச் ஆகும்.
அதே போல் இந்த சித் திருச்செங்கோடு தொகுதிக்கு உட்பட்ட புதுப்பாளையம் அப்படின்னு ஒரு கிராமம் இருக்குது. அங்கே வந்து ஒரு காந்தி ஆசிரமம் இருக்குது. இந்த புதுப்பாளையம் கிராமம் வந்து மது விலக்கு இருக்கக்கூடிய ஒரு கிராமமாக இருக்குது. ஸோ அந்த பெருமையும் இந்த திருச்செங்கோடு தொகுதிக்கு வந்து இருக்குது. ஸோ ரெண்டாயிரத்தி எட்டு தொகுதி மறுசீரமைப்பின் போது என்ன ஆச்சு அப்படின்னா, இந்த திருச்செங்கோடு தொகுதியிலிருந்து பிரித்து குமாரபாளையம் அப்படின்ற ஒரு புதிய தொகுதி வந்து உருவாக்கப்பட்டது. அதிமுகவினுடைய நாமக்கல் முகம் அப்படின்னா தங்கமணி அவர்கள், அவர் வந்து ஒரு குமாரபாளையத்தினுடைய சட்டமன்ற உறுப்பினராக இருந்தார் பதினொன்று பதினாறு இருபத்தி ஒன்றில். ஆனால் அவர் ரெண்டாயிரத்தி ஆறில் திருச்செங்கோடு தொகுதியிலிருந்து தான் போட்டிட்டார். அதன் பிறகு குமாரபாளையம் தொகுதி உருவாக்கப்பட்ட பிறகு அவர் குமாரபாளையத்துக்கு போயிட்டார். ஸோ திருச்செங்கோடில் யார் இது அதிகமாக ஜெயிச்சிருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காங்கிரஸ் ரெண்டு முறை ஜெயிச்சிருக்கிறாங்க, திமுக மூன்று முறை ஜெயிச்சிருக்கிறாங்க, திமுக கூட்டணி ஒரு முறை ஜெயிச்சிருக்கிறாங்க, அதிமுக ஆறு முறை ஜெயிச்சிருக்கிறார், அதிமுக கூட்டணியில் தேமுதிக ஒரு முறை ஜெயிச்சிருக்கு. ஸோ அதிமுகவினுடைய ஸ்ட்ரைக் ரேட் பார்த்தீங்கன்னா ஏழு. அதிமுக வலுவாக இருக்கக்கூடிய தொகுதிகள் பகுதிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொங்கு மண்டலம், அதில் நாமக்கல்லும் ஒரு பகுதி அப்படின்னு சொல்லலாம். கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலை எடுத்துட்டீங்க அப்படின்னா அங்கே திமுக கூட்டணி தான் வெற்றி பெற்றது. திமுக கூட்டணியின் சார்பில் கொங்கு ஈஸ்வரன், கொங்கு நாடு மக்கள் கட்சியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய கொங்கு ஈஸ்வரன் கடந்த முறை போட்டியிட்டு வெற்றி பெற்றார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் யார் யார் போட்டியிட்டாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திமுக கூட்டணி சார்பில் கொங்கு ஈஸ்வரன், அதிமுகவின் சார்பில் பொன் சரஸ்வதி, நாம் தமிழர் கட்சியின் சார்பில் நடராஜன் அவர்கள் போட்டியிட்டார். இதில் கொங்கு ஈஸ்வரன் எண்பத்தோராயிரம் வாக்கு, பொன் சரஸ்வதி வந்து எழுபத்தி எட்டாயிரம் வாக்கு, நாம் தமிழர் கட்சி ஒரு பதிமூன்றாயிரம் வாக்குகளை வாங்குச்சு. இந்த முறை திமுக கூட்டணியில் கொங்கு ஈஸ்வரனுக்கே அந்த தொகுதி பெரும்பான்மையாக ஒதுக்கப்படும் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ கொங்கு ஈஸ்வரன் அங்கே மீண்டும் போட்டியிடுகிறார். அதிமுகவின் சார்பில் மீண்டும் பொன் சரஸ்வதி அவர்கள் தான் போட்டியிடுவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. பொன் சரஸ்வதி ரெண்டாயிரத்தி பதினாறு டு இருபத்தி ஒன்றில் எம்எல்ஏவாக இருந்தவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ஒரு மூவாயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் தோல்வியை தழுவினாங்க. ஸோ அவங்க மீண்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பொன் சரஸ்வதி அவர்களே போட்டியிடுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ திமுக திமுக கூட்டணி சார்பில் கொங்கு ஈஸ்வரன், அதிமுகவின் சார்பில் பொன் சரஸ்வதி, நாம் தமிழர் கட்சியின் சார்பில் அங்கே வேட்பாளர் ஏற்கனவே அறிவிக்கப்பட்டுட்டாங்க. அவங்க பேர் வந்து ரேவதி, ஒரு பெண் அங்கு வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்காங்க. ஐடிஐ தொழிற்கல்வி படித்த ஒரு பெண் ரேவதி என்பவங்க தான் திருச்செங்கோடினுடைய வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்காங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நாம் தமிழர் கட்சி திருச்செங்கோடில் பதிமூன்றாயிரம் வாக்குகளை வாங்கியிருக்கு. அதே போல் tvk அங்கு arun raj IRS அவர்கள் போட்டியிடுவார் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுவதில் உறுதியான தகவலாக இருக்கு. ஒரு மாவட்டம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அதிமுக வலுவாக இருக்கக்கூடிய ஒரு பகுதி தான். கடந்த முறை தேர்தல் அப்படின்றது திமுக ஆட்சிக்கு வரும் அப்படின்னு ஒரு எதிர்பார்க்கப்பட்ட ஒரு சூழ்நிலையில் போ வந்த ஒரு தேர்தல் அப்படின்றதுனால ஒரு மாறி இருக்கலாம். அந்த கடந்த முறை வந்து கடந்த முறை வந்து அங்கு திமுக கூட்டணி வெற்றி பெற்றிருக்கலாம். ஆனாலும் அதிமுகவை ஒரு வலுவாக இருக்கக்கூடிய ஒரு பகுதிகள், ஒரு தொகுதி அப்படின்றதான் திருச்செங்கோடு எடுத்துக்கலாம். ஏன்னா ஆறு முறை ஜெயிச்சிருக்கிறாங்க ஏற்கனவே. ஸோ அதிலிருந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு அதிமுக வேட்பாளர் ஒரு டஃப்பான ஃபைட்டை இந்த வாட்டி கொடுப்பதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. கொங்கு ஈஸ்வரன் போட்டிட்டா அவரும் ஒரு டஃப் ஃபைட்டை கொடுப்பார். இதில் அருண்ராஜனுடைய பங்கு என்னவாக இருக்கும்? ஸோ அருண்ராஜன் அவர்களும் போட்டிடுறதால மும்முனை போட்டி, மும்முனையில் மும்முனை போட்டியாக அந்த இடம் வந்து மாறக்கூடும். ஸோ மும்முனை போட்டி இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து இருமுனை போட்டியில் தான் நாற்பது, நாற்பத்தி ஒன்று, நாற்பத்தி ரெண்டு அந்த மாதிரியான பர்சன்டேஜை கிராஸ் பண்ணும். மும்முனை போட்டி இருக்குது அப்படின்னா தேர்ட்டி ப்ளஸ் எடுத்தாலே அங்கே வெற்றி வாய்ப்பு அதிகம். ஸோ தமிழக வெற்றி கழகம் எவ்வளோ வாக்குகளை பிரிக்குது அப்படின்றத பொறுத்து யார் வெற்றி தோல்வி அப்படின்றது தீர்மானிக்கப்படும். ஒருவேளை இவருமே வந்து ஒரு டுவெண்ட்டி ப்ளஸ் தேர்ட்டி ப்ளஸ்ஸை கிராஸ் பண்ணார்னா இவருமே ஜெயிப்பதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. ஸோ அதிகாரப்பூர்வமாக திமுகவில் இவங்க வேட்பாளர், அதிமுகவில் இவங்க வேட்பாளர் அப்படின்னு சொன்ன பிறகு அந்த தொகுதியினுடைய கள நிலவரங்கள் மாறுவதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. ஸோ இன் இன்னைக்கு நிலைமைக்கு எடுத்தீங்க அப்படின்னா கொங்கு ஈஸ்வரனுக்கு தான் ஒரு அட்வான்டேஜாக இருக்கலாம். நாட்கள் போக போக அது எப்படி மாறுது அப்படின்றத நம்ம வந்து பொறுத்திருந்து பார்க்கலாம். ஸோ arun raj IRS அவர்கள் திருச்செங்கோடு தொகுதியில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா அப்படின்றத சொல்லுங்கள். திமுக அதிமுக கூட்டணியின் சார்பில் அங்கே யார் போட்டிட்டா இவங்களுக்கு ஒரு டஃப் ஃபைட்டை கொடுப்பாங்க அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்றதெல்லாம் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஸோ இன்னொரு காணொலியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். saral Tuli சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் குறித்த நிறைய செய்திகளை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக எங்களுடைய saral Tuli சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.